Allah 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 Allah.
இந்த இரவில் என்ன அமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நபியுடைய அடிமைத்தனத்தை நாம் ரசித்து ருசித்து நாமும் ஆச்சரியப்பட கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹ் செய்யக்கூடிய அமலான முதல் அமலான சுபஹான் என்ற அமலை நாமும் செய்ய இருக்கிறோம். கௌலன் ஃபேலன் ஏத்திகாதன், சொல்லால் செயலால் கொள்கையால் அல்லாஹுடைய சுன்னத் அது. ஆகவே தான் இந்த மாதம் இருக்க சுபஹான் அல்லாஹ் இறங்கிய மாதம், சுபஹான் அல்லாஹ் இறங்கிய மாதம். அடுத்த மாதம் சலவாத் இறங்கிய மாதம். ரமதான் லா இலாஹ இல்லல்லாஹ் இறங்கிய மாதம். அதற்கு பிறகு ஜுல்காதா ஜுல் ஹஜ் தக்பீருடைய மாதம், அல்லாஹு அக்பருடைய மாதம். அடுத்ததாக அல்லாஹுவை புகழக்கூடிய மாதம் ரபியுல் அவ்வல் மாதம், அல்ஹம்துலில்லாஹுடைய மாதம். ஆகவே தான் இந்த நாளையும் யாரு சொன்னாவோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நபியவர்கள் மேராஜுடைய இரவில் மூணு இடத்துல பார்த்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும். உலமாக்கள் சொன்னது தான். ஒன்று மஸ்ஜிதுல் அக்ஸாவில், அல்லாஹ் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இந்த வருடத்தில் அல்லாஹ் அந்த மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை அல்லாஹ் தந்து விட்டான், அவுலியாக்குடைய துவா பரக்கத்தை கொண்டு. அந்த மக்கள் குதூகலமாக வாழுகிறார்கள், சந்தோஷமாக வாழுகிறார்கள். இன்னும் அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற துவாவிலும் நாம் ஈடுபட வேண்டும். அவுலாதுல் நபி அன்பியா, அவுலாதுல் அன்பியா, அந்த மக்கள் நபிமார்களுடைய பிள்ளைகள் பிச்சலங்கள் அவர். அதற்கு சொன்ன மாதிரி கஷ்டம் வரத்தான் செய்யும். அந்த கஷ்டத்தில் நாமும் சபுர் செய்னு அல்லாஹ் விஷயத்திலே பொருந்தி கொள்ளும் என்பதாக ஹதரத் அவர்களை ஞாபகப்படுத்தினார்கள்.
அப்போ நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தது மஸ்ஜிதுல் அக்ஸாவில், பைத்துல் முகத்தஸில் முதல்ல பார்த்தாங்க. அதற்கு பிறகு ஏழாவது வானத்தில் பார்த்தாங்க. அதற்கு பிறகு ஜன்னத்தில் சொர்க்கத்தில் பார்த்தாங்க. மூணு இடத்துல பார்த்தாங்க. ஏன்னு சொன்னால் நபியவர்கள் அல்லாஹ் அவர்களை நுபுவத்தை கொண்டு பிரகடனப்படுத்துவதற்கு முன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்களாக இருந்தார். கஷ்புடைய அடிப்படையில் பின்பற்றினார், வஹீயுடைய அடிப்படையில் பின்பற்றவில்லை. அல்லாஹுடைய உள்ளத்திலே இந்த செய்தியை போட்டான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தின் பிரகாரம் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக. கஷ்பை கொண்டு இத்திபா செய்யக்கூடியவர்களாக இருந்தார். ஆகவே தான் அவர்கள் மீது தனி முஹப்பத், தனி பிரியம். ஹத்தாக்கே தனது தாஜு சலவாத், எல்லா சலவாத்துகளையும் தலைமை சலவாத்தான தரூத இப்ராஹிம் என்பதாக சொல்லப்படக்கூடிய தன்னுடைய சலவாத்தில் கூட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சேர்த்துட்டாங்களே சொல்லு. அதை ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு முசல்லையும் ஓதியாக, ஆம்பளையோ பொம்பளையோ, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் ஞாபகப்படுத்தியார். மாலிகி மதுஹப்ல இது ஓதாம சலாம் கொடுத்துட்டான் ஒருத்தவன், அவன் தொழுவக்கூடாது, ஃபரது அவங்கள்ட்ட அந்த மதுஹபில் ஃபரது. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திச்சு அங்கே ஒரு நசீஹத் செஞ்சாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது இந்த நசீஹத் தான் செஞ்சாங்க. நபியே, உங்கள் உம்மத்துக்கு என் சலாத்தை சொல்லுங்க. வாஜிப், கட்டாய கடமை. வயசுல ஒரு தடவை விதுர் ஹஜிபே டெய்லி வாஜிபா இருக்கும். குர்பானி டெய்லி வாஜிபாகும், வருஷம் வருஷம் வாஜிபாகும். சதகத்துல் ஃபித்ர் வருஷம் வருஷம் வாஜிபாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சலாமுக்கு பதில் சொல்வது வயசுல ஒரு தடவை வாஜிப்.
வாஜிபை வாஜிப் என்பதாக அகீதா வைத்து சொல்வதும் வாஜிப். ஆகவே நாம் அனைவரும் அவர்களுக்கு சலாம் சொல்லி சொல்லுங்க, வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு யா நபியனா யா ஹலீலனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அதே போல சலவாத்தும் வயசுல ஒரு தடவை சொல்வது ஃபரல், கட்டாய கடமை. பதினஞ்சு வயசு ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் ஒரு சின்ன பையன் வயதை எட்டி விட்டால், ஒரு பெண் பாலியலாகிவிட்டால், வயதை அடைந்து விட்டால் கலிமா ஷஹாதத் ஓதுன்னு சலவாத்துன்னு சொல்லி கொடுக்கணும். ஆ நிறைய நகை போட்டு புடவை உடுத்தி அவளுக்கு பூவை போட்டு அவளை சைத்தான் ஆக்கக்கூடாது. கலிமா ஷஹாதத்து சொல்லி கொடுக்கணும் அந்த பெண்மணிக்கு. தொழுகை வைக்கணும், சலவாத்தை ஒரு தடவை சொல்லி கொடுக்கணும். சலவாத்தை ஒரு தடவை சொல்லி கொடுக்கணும். இல்லாவிட்டால் தாய் தகப்பன் குற்றவாளியாக ஆயிடுவாங்க. அப்போ அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்போ ஆகவே சலவாத்தை ஆணும் பெண்ணும் வயதில் ஒரு தடவை ஓதுவது ஃபரது. ஃபரதை ஃபரது என்பதாக நினைத்து சொல்வதும் ஃபரது. அநேக மக்கள் சொல்லியிருக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ், ஏற்கனவே ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். ஆகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நபி அவர்கள் சோனபதியில சந்திச்சாங்க. இந்த செய்தியை உம்மத்துக்கு அனுப்புறாங்க, உங்க உம்மத்துக்கு போய் என் சலாம சொல்லுங்க. அடுத்ததா சொல்றாங்க, சோனபதியில யாராவது யாருக்காவது இடம் வாங்க ஆசை இருந்தா, இப்ப கேக்குறாங்களா இல்லையா, சென்னையில யாருக்காவது இடம் வாங்க ஆசை இருக்கா, அல்லது திருச்சியில யாருக்காவது இடம் வாங்க ஆசை இருக்கா, அல்லது பாண்டிச்சேரியில யாருக்காவது இடம் வாங்க ஆசை இருக்கா கேட்குறாங்க பார்த்தாங்களா? ரியல் எஸ்டேட் பண்றாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். யாருக்காவது இடம் வாங்க ஆசை இருந்தா இந்த மூணாம் கலிமா சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இல்ல வல்லாஹு அக்பர், இந்த மூணாம் கலிமா சொல்ல சொல்லு, சொர்க்கத்துல இடம் கிடைச்சிரும்ட்டாங்க. ஆனா எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னாதான், இஹ்லாசான முறையில சொன்னாதான் சொர்க்கத்துல நாமும் இடம் வாங்கலாம், இடம் வாங்கலாம். இப்போ வயிற்றுள்ள சுபஹானல்லாவா சொல்லு, வசனுள்ள வயிற்றுள்ள அல்ஹம்துலில்லாவா சொல்லு, வயிற்றுள்ள அல்லாஹ் அல்லாஹு அக்பரா சொல்லு, வயிற்றுள்ள சலவாத்தா சொல்லு, வயிற்றுள்ள சுபஹானல்லாவா சொல்லு. எப்படி சொல்றது நாமோ? அதை விளங்கியாகணும். அல்லாஹ் விளங்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக.
ஆக நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்க. அந்த கிஸ்ஸாவை நமக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. வருஷம் வருஷம் ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. புதிய புதிய கருத்துக்களை சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுருக்கமாக அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். சுருக்கமாக அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான். நானும் மிஸ்கீனும் மேராஜுக்காக வேண்டி சில விஷயங்களை பார்த்தேன். போன வருஷம் கிடைக்காத விஷயங்கள்லாம் இந்த வருஷம் கிடைச்சிச்சு. போன வருஷம் கிடைக்காத விஷயங்கள்லாம் இந்த வருஷம் கிடைச்சிச்சு. அல்லாஹ் தாலா விளக்க நாடியவர்களுக்கு விளக்கிட்டே இருப்பான். தேடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். தேடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். குரான்ல ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், மன்கான யுரீது துன்யா நோத்திஹி மின்ஹா. காசு பணம் ஆசை இருந்துச்சு ஃபுல்லாக கொடுக்க மாட்டேன், அதில் கொஞ்சம் தான் கொடுப்பேங்கிறான். ஒருத்தவன் ஒரு கோடி ரூபா வேணும்னு ஆசைப்பட்டான், ஃபுல்லாக கொடுக்க மாட்டான், அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அது அல்லாஹ்வுடைய சுன்னத்தே கிடையாது. அதில் கொஞ்சம் தான் அல்லாஹ் கொடுக்கும். ஒரு லட்ச ரூபா வேணும்னு ஆசைப்பட்டான், அல்லாஹ் ஃபுல்லாக கொடுக்க மாட்டான், கொஞ்சம் தான் கொடுப்பான். ஏன்னா ஃபுல்லாக கொடுத்தா வீணாக போயிடுவான்னு தெரியும் அல்லாஹ். எப்படி ஒரு குழந்தை புள்ள அது ஆசைப்பட்டது எல்லாத்தையும் தாய் தப்பன் வாங்கி கொடுத்தா ஒரு வாரத்தில் கபூரில் போய் அடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வாரத்தில் கபூர் போய் அடக்கிற மாதிரி இருக்கும். அல்லாஹ் காப்பா. அதனால தாய் தப்பனுக்கு தெரியும் எது நல்லது குழந்தைக்கு, தான் பிள்ளைக்கு எது நல்லதுன்னு தெரியும். அதை பார்த்து தான் வாங்கி கொடுப்பாங்க. அதுபோல் அல்லாஹுக்கு தெரியும் அடியார்களுக்கு எதை கொடுத்தா நல்லது. ஃபுல் அமௌண்ட்டையும் கொடுத்தா நல்லதா, அவன் கேட்கறத முழுவதையும் கொடுத்தா நல்லதா, அல்லாஹ் யோசிச்சு பார்த்தான் கொடுப்பான். அதுபோல் அல்லாட்டையும் கை தூக்கிடக்கூடாது, கை நீட்டிடக்கூடாது, ஃபுல்லாக கொடுத்துரு அல்லா. ஏன்னா துவா செய்வதற்கு சில அதவுகள் இருக்கு, மரியாதைகள் இருக்கு. துவா செய்வதற்கு சில அதவுகள் இருக்கு, மரியாதை இருக்கு. நபியுனா மூசா அலிஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் பணிவிடையாளராக பணிவிடை செய்து கொண்டே இருந்தார். கடுமையாக கஷ்டப்பட்டார், சிரமப்பட்டார். அப்பொழுது அந்த மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்திடம் கேட்டார், நபியே அல்லாஹிடம் சொல்லி ஏதாவது வாங்கி கொடுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு நாளைக்கும் செலவுக்கு ரொம்பவும் கஷ்டப்படுறேன், குழந்தை நம்முடைய குழந்தை குட்டிகளுக்கு உணவு ஊட்டக்கூடிய விஷயத்துல.
அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமும் கை தூக்கிட்டாங்க. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ்ட்ட பேசுறதுக்கு ரொம்ப ஆசை. யாராவது ஒன்று சொன்னா டப்புன்னு கை தூக்கிடுவாங்க. அதனால தான் நம்ம சர்க்கார் சொல்லுவாங்க, ஷேഖநாயின் சொல்லுவாங்க, முரீது கேட்க சொன்னார்னு ஷேഖு கேட்டாரு, எல்லாத்தையும் கேட்டாரு. ஷேഖுக்கு அல்லாஹ் தாலா சோதனைகளை கொடுத்துருவாங்க. பார்த்து தான் கேட்டானும்பாங்க. எல்லாத்தையும் அவன் சொன்னா எல்லாத்தையும் கேட்டுருவியா, அல்லாஹ் கேட்டுருவாங்க. அவர் சொன்னா எல்லாத்தையும் கேட்டுருவியா நீ என்பதை அல்லாஹு தாலா தண்டிக்க ஆரம்பிச்சிருவான். அதுபோல மூசா அலைஹிஸ்ஸலாம் கையை தூக்கிட்டாங்க. அப்ப அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்டான், யா அல்லாஹ், யா மூசா, மூசாவே, அந்த நபருக்கு நிறைய கொடுக்கவா கொஞ்சமா கொடுக்கவா? அப்ப அல்லாஹ் ரப்ப சுல்ஜாம். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யா ரப்பி, என்னுடைய ரப்பே, நிறையா கொடுத்துறேன். மறுநாள் பார்த்தா அவர் காணு, டெய்லி வர ஆள் காணாம போயிட்டார். எங்கடா போயிட்டார்? ரெண்டு மூணு நாளாக விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் செய்தி வந்து, அதாவது விரவு வெட்ட போனாரு, சிங்கம் பிடிச்சி தின்னுட்டு போயிடுச்சு. சிங்கம் பிடிச்சி தின்னுட்டு போயிடுச்சு. அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்க பயந்து, யா அல்லாஹ், என்ன யார ஒரு ஹெக்குமத் என்ன, ஏன் இப்படி செஞ்ச, ஆ என்ன காரணம்? அப்ப அல்லாஹ் சொன்னா, மூசாவை நீங்க தான் கேட்டாங்க நிறையா கொடுன்னு. இந்த உலகத்துல எவ்வளவு கொடுத்தாலும் நிறையா கொடுத்ததா ஆகாது, அது சொற்பந்தான். குல் மத்தா துனியா களி, நான் சொல்ல சொல்லியிருக்கேன் உங்களையே, துனியாவுடைய சுகபோகங்கள் மிக மிக சொற்பன்னு சொல்லிட்டேன். இப்ப நிறையா கொடு நீங்க கேட்டுட்டாங்க, என் நபி கேட்டுட்டாங்க, நான் எப்படி இன்கார் செய்யறது? அதனால அவரை சொர்க்கம் கொண்டு போயிட்டேன் நிறையா கொடுக்கறதுக்காக, சோனபதி கொண்டு போயிட்டேன் என்பதாக அந்த ஹதீஸில் நமக்கு ஞாபகப்படுத்தும். அதுபோல அல்லாஹ் இடத்துல பார்த்து நாம கேட்டான், அல்லாஹ் இடத்துல பார்த்து சுதாரிச்சு கேட்டான்னு. அதனால தான் அநேக சூஃபியாக்கள் சொல்லிட்டாங்க, உன் துவாவில இதை மட்டும் கேளு, அல்லாஹ் இன்னி அசலுக்க இம்மா சாலக்க பிஹி முஹம்மது நபியுக்க வ ரசூலுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், உன் ஹபீபான முஹம்மதான உன் நபியான முஹம்மது ரசூல்லா எதை கேட்டாங்களோ அதுல நல்லது எனக்கு கூடிய அல்லாஹ், எதை விட்டும் பாதுகாப்பு தேடினாங்களோ அதை விட்டு என்னையும் காப்பாத்திடல்லா. அதோடு கேட்டு ஒதுங்கிடு. சரி, நல்லது கெட்டது எதுன்னு உனக்கு தெரியாது.
நல்லது கெட்டது எதுன்னு தெரியாது, தெரியாது, தெரியாது. நேமத்து வந்தா வாய் பொழந்துடுறோம். அல்லாஹ் ஹிஃபாசத் செய். ஆ ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நியூஸில் வந்துச்சு, சிங்கப்பூர்ல ஒருத்தவன் கஷ்டப்பட்டான், லாட்டரி சீட்டு போட்டான், அதில் உளுந்துச்சு அவனுக்கு எத்தனை கோடி, அறுபது கோடி உளுந்துச்சு. ஆணு வாயை பொழந்தான், அப்படியே மொத்தா போயிட்டான் டிவியை பார்த்துட்டு. புரியுதா இல்லையா? ஆகவே நாமத்தால் நமக்கு நிக்குமத்தா வருமா தண்டனையா வருமான்னு தெரியாது. அல்லாஹ் அடுத்த நாமத்தை கேட்கும் பொழுதும் சுதாரி சொல்லுவாங்க, யாரெல்லாம் ஒரு நியாமத்தை நீ கொடுக்குற, ஆயிரம் ரூபாய் நீ கொடுக்குற, அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான நியாமத்தை நீ தர, அதை பற்றி நாளை தினம் மறுமை நாளையில் நீ ஹிசாபு செய்வதா இருந்தால், கேள்வி கணக்கு கேட்பதா இருந்தால் எனக்கு தராத, கேள்வி கேட்க மாட்டேன்னு அந்த நியாமத்தை எனக்கு கொடு என்பதா அல்லா இடத்துல சொல்லுவாங்க. ஹிசாபு செஞ்சா யாருங்க தப்பிக்க முடியும்? ஹிசாபு செஞ்சா யாரு தப்பிக்க முடியும்? கேள்வி கேட்டா நாம நினைக்கிறோம் ஹராம சம்பாரிச்சாதான் கேள்வி கணக்கு, ஹராம சம்பாரிச்சா கேள்வி கணக்கு கிடையாதுங்க. ஹராம சம்பாரிச்சோம், திருடுறோம், கொள்ளாடிச்சோம், ஏமாத்தணும், வேற வழியில வட்டி வாங்கணும், வேற வழியில நாம சேகரிச்சோம், இஸ்லாம் அனுமதிக்காத முறையில காசு பணத்தை சேகரிச்சோம், தண்டனை அல்லாஹ் அவனை பிடிச்சி கட்டி நரகத்துல போட்டுருவான், ஏதோ தண்டனை அல்லாஹ் வச்சிருக்கான். இப்ப இந்த இன்றைய தினம் கூட மேராஜுடைய இரவில கூட நபியவர்கள் வட்டி வாங்கக்கூடிய தண்டனை கண்கூடாக பார்த்தார்கள், தொழுகை விட்டவருடைய தண்டனை கண்கூடாக பார்த்தார்கள், ஆலிம்களுடைய தண்டனை கண்கூடாக பார்த்தார்கள். எவர்கள் நாவால் அல்லாஹ் ரசூலை பற்றி சொல்லிட்டு தான் அமல் செய்யவில்லையோ அத்தகைய ஆலிம்களுடைய உதடுகளை நாவுகளை கிழிப்பதை கண்டார்கள். அல்லாஹ் ஹிஃபாதத் செய்ய வேண்டும். அவர்களின் பரக்கத்தால் எந்த நபிக்கு அல்லாஹ் காட்டினானோ அந்த நபியின் பரக்கத்தால் ஹுர்மத்தால் நபியுடைய உம்மத்தார்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் ரஹம் செய்ய வேண்டும், அல்லாஹ் அவர்களை இஸ்லாஹ் செய்ய வேண்டும், சீர்திருத்தம் செய்ய வேண்டும். துவாவுக்காக அல்லாஹ் காட்டினான். என் நபி துவா செய்வாங்க, அந்த எண்ணத்தில் அல்லாஹ் காட்டினான். ஆ நபியே தகதீர் அடிப்படையில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், விதியின் அடிப்படையில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஜஃபல் கலம் பிமா ஹுவ காயினும், விதி காஞ்சி போச்சு, பேனா காஞ்சி போச்சுன்னு நான் மாற்ற மாட்டேன். என்னால் நீங்கள் கை தூக்குனங்க, நான் மாற்றிடுவேன். யம்ஹுல்லாஹு மா யஷா யுஸ்பிது வைந்தஹு உம்முல் கிதாப். நாடி இதை அழிப்பேன், நாடி இதை வைப்பேன், நாடி இதை தூக்குவேன். வைந்தஹு உம்முல் கிதாப், அவர்கள்ட்ட தான் உம்முல் கிதாப் இருக்கு எல்லா இடத்துல. உம்முல் கிதாப்னா எல்லா சூஃபியாக்கள்கிட்டையும் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியை வச்சு அல்லாஹ் சில விஷயங்களை அழிப்பான், சில விஷயங்களை அல்லாஹ் தனிப்படுத்துவான் என்பதாக குர்ஆன் நமக்கு சான்றாக இருக்கு. ஆகவே அல்லாஹ் ரப்பசுல் ஜலால் இந்த மேராஜுடைய இரவிலே அல்லாஹ் நமக்கு வட்டுருக்கமாக சுருக்கமாக அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். சுபஹானல்லஸீ அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லஸீ பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா என்பதை அல்லாஹு தஆலா அதை பற்றி சொல்லிக்கொண்டே செல்கிறான். காரணம் என்ன? ஏன் அல்லாஹ் நபி சென்ற அந்த நபியை அழைத்த அழைத்த அந்த பயணத்தை அல்லாஹ் ஏன் ஞாபகப்படுத்தினே? எதுக்குங்க ஞாபகப்படுத்தினே? இந்த சூறாவுக்கு பேர் இஸ்ரான்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்ரானாவே மக்கமா நகரத்திலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரையும் போவதற்குண்டான பயணத்துக்கு பேர் தான் இஸ்ரா. அகமது அது கூட சொன்னாங்க, அதை மறுத்தா காஃபிர். அதுக்கு பிறகு மேலே தூக்கிட்டு போனான்ல, அது மஷூரான ரிவாயத்தால கூட தான் சாபித்தது. ஆனால் அதை மறுத்தா காஃபிராக மாட்டான், பாவிகளாக ஆகுவான் தவிர காஃபிராக மாட்டான். அகாயிது நசபில எழுதுறாங்க. ஆகவே நாம யோசிக்கிறேன், இந்த இரவிலே அல்லாஹ் நபியை அழைத்து பல சம்பாஷணைகளை செய்து பல இடங்களை அல்லாஹ் சுத்தி காட்டி மஷாரிக்குல் அல் மகாரிபஹா மேற்கு திசை கிழக்கு திசை வரையும் அல்லாஹ் நபிக்கு காட்டி திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டாங்க. திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டான். காலங்கள்ல அல்லாஹ் அழைச்சிட்டு போல, காலங்களிலே அவர்கள் செல்லவில்லை. இப்பெல்லாம் நம்ம காலத்துல இருந்துகிட்டு கேட்டுட்டு இருக்கோம். காலங்கள் அங்கே முன்கத்தி முடிஞ்சு போச்சு, அங்கே துண்டிக்கப்பட்டு விட்டது. ஆகவே தான் நபியவர்கள் மேலே போயிட்டு கீழே வரும்போது கதவுல நபியுடைய சரீரம் பட்டதுனால அந்த தாவா தாப்புல அசைஞ்சிச்சே, கீழே வரும்போது அந்த அசைதல் ஒடுங்கவில்லை, அசைந்து கொண்டே இருந்தது.
ஆகவே யோசிக்கினே, நபியவர்கள் மேல் பயணம் செல்லும் பொழுது காலங்கள் இல்லை, காலங்களை விட்டும் கடந்து சென்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இடங்களை விட்டும் கடந்து சென்றார்கள். கடந்து சென்று அல்லாஹிலிருந்து சில விஷயங்களை வாங்கி இந்த உம்மத்துக்காக கொண்டு வந்தார். அதில் பிரதானது தொழுகை என்பதாக நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க. அதில் பிரதானது தொழுகை, அது பெரிய காணிக்கை தொஹஃபா என்பதாக ஞாபகப்படுத்துறாங்க. ஏன் அல்லாஹ் ரப்ப சுல்ஜலால் இந்த தொழுகையை இந்த பூலோகத்தில் வைத்து கொடுக்காமல் மிஅராஜில் வைத்து அல்லாஹ் ஏன் கொடுத்தான்? ஏன் கொடுத்தான்? இந்த ஹதீஸை வைத்து தான் சொல்வார்கள். அதாவது தொழுகை என்பது மிஅராஜிலே கடமையாக்கப்பட்டது என்ற விஷயத்திலே எல்லா முஹத்திஸீன்களும் யோகோபித்திருக்கிறாங்க. எந்த முஹத்திஸும் ஹதீ ஹதீஸை வாசிக்கக்கூடிய மகான்கள், நபியோரும் ஹதீஸை கொண்டு வந்த அந்த மகான்கள் யாரும் இதிலே முரண்படவில்லை. இதை வைத்துத்தான் அந்த மஷ்ஹூரான ரிவாயத் என்பதை ஹதீஸ் ஞாபகப்படுத்துறாங்க. அந்த அறிவிப்பு பிரபலியமான அறிவிப்பு. அதை மறுத்தவன் ஃபாசிக்காகிடுவான், ஃபாஜிராகிடுவான். அல்லாஹ் நல்லடியாருடைய பரக்கத்தினால் அல்லாஹ் மறுக்கக்கூடிய ஜமாத்தில் சேர்க்காமல் உண்மைப்படுத்தக்கூடிய ஜமாத்திலே அல்லாஹ் சேர்த்தான். உண்மைப்படுத்தக்கூடிய ஜமாத்திலே அல்லாஹ் சேர்த்தான். இன்னும் சொல்லப்போனால் சித்திக் அக்பருடைய கல்வை அல்லாஹ் நமக்கு தந்தான், உமர் ஃபாரூக்குடைய கல்வை அல்லாஹ் நமக்கு தந்தான், உஸ்மான கனியினுடைய கல்வை அல்லாஹ் தந்தான், அலிய முர்தசாவுடைய கல்வை அல்லாஹ் தந்தான். அவர்கள் எவ்வாறு மறுக்கவில்லையோ நாமும் மறுக்கவில்லை. அவர்கள் எவ்வாறு உண்மைப்படுத்தினார்களோ நாமும் உண்மைப்படுத்துகிறோம். என்றாலும் அவர்கள் எதை வைத்து உண்மைப்படுத்தினார்கள்? அவர்கள் எதை வைத்து உண்மைப்படுத்தினார்கள்? சித்திக் அக்பர் கீழே வந்தவனே நபியவர்கள் அகமது சொன்னாங்க, இதை விட நபியவர்கள் பாரதூரமான விஷயத்தை சொன்னாலும் நாங்கள் உண்மைப்படுத்த தயார் என்பதாக சொன்னார்களே, எதை வச்சுங்க செஞ்சாங்க? எதை வச்சுங்க உண்மைப்படுத்தினாங்க? யோசிக்கினே. ஆ இவங்களும் போனாங்கங்க அந்த இடத்துக்கு. ஹதீஸ்ல வருதா இல்லையா? நபியோர்களை வரவேற்பு செய்வதற்காக அல்லாஹ் நபியுடைய கல்பை பார்த்தான். யாரை பார்த்தால் முகமது ரசூலுல்லாவுக்கு வஹஷத் வராதோ, வெறுப்பு வராதோ, அந்த நபரை அல்லாஹ் முன்னாலே அல்லாஹ் மேராஜுக்கு அழைத்தான். சித்திக் அக்பரை அழைத்தான், பிலாலை அல்லாஹ் அழைத்தான். எப்படி போனாங்க? அவங்களுக்கு எப்படி மேராஜ் கிடைச்சிச்சு?
அவங்களுக்கு மேராஜ ரூஹின்னு வைங்க, மேராஜ மனாமின்னு வைங்க, ஏதோ வச்சுட்டு போங்க. ஆனால் நமது நபியர்களுக்கு சரீரத்தால் ரூஹுடனும் சரீரத்துடன் சேர்ந்து செய்தார். வானலோக பயணம் செய்தார், மேற்கொண்டார். அது யாரும் மறுக்க முடியாது. மறுத்தவன் முஅத்தஸிலா என்பதாக சொல்வார். மறுத்தவனை சுன்னத் ஜமாத்தை விட்டு அப்பால் பட்டவன் என்பதாக சொன்னார்.